ஆயுத பூஜை ஏன் கொண்டாடப்படுகிறது? இந்திய கலாச்சாரத்தில் ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஒரு ஆன்மீகமும் ஒரு வாழ்க்கை வழிகாட்டும் அர்த்தமும் இருக்கிறது. அவற்றில் ஒன்று தான் ஆயுத பூஜை. ஆனால் ஆயுத பூஜை என்றால் என்ன? ஏன் கொண்டாடப்படுகிறது? இன்று அதை பார்க்கலாம். இந்திய கலாச்சாரத்தில் ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஒரு ஆன்மீகமும் ஒரு வாழ்க்கை வழிகாட்டும் அர்த்தமும் இருக்கிறது. அவற்றில் ஒன்று தான் ஆயுத பூஜை. ஆனால் ஆயுத பூஜை என்றால் என்ன? ஏன் கொண்டாடப்படுகிறது? இன்று அதை பார்க்கலாம். ஆயுத பூஜை என்பது வெறும் வாள், வில்லுக்கு மட்டும் அல்ல. நாம் வேலைக்கு பயன்படுத்தும் அனைத்து கருவிகளும் ஆயுதம் என்றே கருதப்படுகின்றன. ஒரு விவசாயிக்கு தோட்டக் கருவி தான் ஆயுதம். ஒரு தொழிலாளிக்கு இயந்திரமே ஆயுதம். ஒரு மாணவருக்கு புத்தகமும் பேனாவும் ஆயுதம். இவற்றை வழிபடுவதன் மூலம் நம்முடைய உழைப்புக்கும் தொழிலுக்கும் மதிப்பளிக்கிறோம். ஆயுத பூஜை நாளில் மக்கள் தங்கள் வீடுகளிலும் கடைகளிலும் தொழிற்சாலைகளிலும் பயன்படுத்தும் கருவிகளை சுத்தம் செய்து சாம்பிராணி, தீபம், பூ, குங்குமம் வைத்து அலங்கரிக்கிறார்கள். வாகனங்களுக்கும் பூஜை செய்கிறார்கள். இந்த நாளில் வேலைக்கு செல்லாமல் கருவிகளை ஓய்வெடுத்து வைக்கிறார்கள். அது கருவிகளை மதிப்பது மட்டுமல்லாமல் நமக்கு மன அமைதி கொடுக்கும் வழியும் ஆகும். இந்த விழா நமக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறது. உழைப்பை மதித்து கருவிகளை புனிதமாக கருதி பயன்படுத்தினால் வாழ்க்கையில் முன்னேற்றமும் வளமும் கிடைக்கும் என்பதே அந்த பாடம். ஆயுத பூஜை நம்மை பணிவு, நன்றியுணர்வு, ஒற்றுமை ஆகியவற்றுக்கு பழக்குகிறது. அதனால் தான் ஆயுத பூஜை ஒரு சாதாரண பூஜை மட்டும் அல்ல. அது நம் வாழ்வின் ஒவ்வொரு கருவிக்கும் நன்றி கூறும் நாள். உழைப்பையும் கருவியையும் வணங்கி வாழ்வை வளமாக்கும் திருவிழா தான் ஆயுத பூஜை. நன்றி, வணக்கம்.